Welcome to Mettur Agaram TNPSC பயிற்சி மையம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தென்னிந்திய வரலாறு, தென்னிந்திய வரலாறு அதாவது ஹிஸ்ட்ரி பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவை பார்க்க போகிறோம். ஓகேங்களா? மிஸ் பண்ணாத பாருங்கள். 2026இல் நிறையா அரசாங்க வேலை வரப்போகுது. ஓகேங்களா? அதற்கான வீடியோ தான் ஒவ்வொன்றா போட போகிறோம். ஓகேங்களா? எல்லாமே அரசு வேலை வாங்கி கொடுக்கறது தான் எங்களுடைய நோக்கம். மிஸ் பண்ணாத பாருங்கள். வாங்க வீடியோவுக்கு போவோம். பாருங்கள், தென்னிந்திய வரலாறு. ஓகேங்களா? தென்னிந்திய வரலாறு பார்த்தீங்கன்னா சைஸ் பெருசு பண்ணிக்கலாம். ஓகேங்களா? வைக்கம் போராட்டம் நடைபெற்ற ஆண்டு, வைக்கம் போராட்டம் நடைபெற்ற ஆண்டு பாருங்க. கொஸ்டின் நம்பர் 1, வைக்கம் போராட்டம் நடைபெற்ற ஆண்டு 1924. கொஸ்டின் நம்பர் 1, வைக்கம் போராட்டம் நடைபெற்ற ஆண்டு 1924. அடுத்து கொஸ்டின் நம்பர் 2, கொஸ்டின் நம்பர் 2 பாருங்க. சென்னை மாநிலம் தமிழ்நாடு என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்ட ஆண்டு 1967. 1967இல் மாற்றம் செஞ்சு 69இல் சட்டமாக நடைமுறைக்கு வரும், சட்டமாக நடைமுறைக்கு வரும். அடுத்தது கொஸ்டின் நம்பர் 3. அடுத்தது கொஸ்டின் நம்பர் 3, தேவதாசி ஒழிப்பு சட்டத்தை நிறைவேற்றிய அரசு. தேவதாசி ஒழிப்பு சட்டத்தை நிறைவேற்றிய அரசு நீதி கட்சி. ஆன்சர் பி, நீதி கட்சி. அடுத்து பாருங்க கொஸ்டின் நம்பர் 4. அடுத்தது கொஸ்டின் நம்பர் 4, பிற ஆசிரியர்களுக்கு இணையான ஊதியத்தை தமிழ் ஆசிரியர்களுக்கும் வழங்கும் உத்தரவிட்டது எது அப்படின்னா அவினாசிலிங்க செட்டியார். அவினாசிலிங்க செட்டியார். பிற ஆசிரியர்களுக்கு இணையான ஊதியத்தை தமிழ் ஆசிரியர்களுக்கும் வழங்க உத்தரவிட்டவர் யாருன்னா அவினாசிலிங்க செட்டியார். Answer B. அடுத்து பாருங்க கொஸ்டின் நம்பர் 5. கொஸ்டின் நம்பர் 5, இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவில் முதல் அரசியல் சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டது? அதை பார்த்தீங்கன்னா சட்டப்பிரிவு 15. ஆன்சர் டி, சட்டப்பிரிவு 15. அடுத்து பாருங்க கொஸ்டின் நம்பர் 6. கொஸ்டின் நம்பர் 6 பாருங்க, கொஸ்டின் நம்பர் 6, முதல் சட்டப்பிரிவை கொண்டு வர காரணமாக இருந்தவர். முதல் சட்டப்பிரிவை கொண்டு வர காரணமாக இருந்தவர். முதல் சட்டப்பிரிவை கொண்டு வர காரணமாக இருந்தவர் யாருன்னா ஆன்சர் டி, தந்தை பெரியார். தந்தை பெரியார். அடுத்த கொஸ்டின் நம்பர் 7, கல்வி கற்க ரோமானிய எழுத்து முறையை பின்பற்றி அறிவுறுத்தியவர். கல்வி கற்க ரோமானிய எழுத்து முறையை பின்பற்ற அறிவுறுத்தியவர் தந்தை பெரியார். தந்தை பெரியார். எட்டாவது கொஸ்டின், பெரியார் இறந்த ஆண்டு. பெரியார் இறந்த ஆண்டு 1973. 1973. அடுத்து பாருங்க கொஸ்டின் நம்பர் 9, எந்த ஆண்டு பொது தேர்தலில் நீதி கட்சி தோல்வியை அடைந்தது? எந்த ஆண்டு நீதி கட்சி, அதாவது எந்த ஆண்டு பொது தேர்தலில் நீதி கட்சி தோல்வியை அடைந்தது? எந்த ஆண்டு பொது தேர்தலில் நீதி கட்சி தோல்வியை அடைந்தது? 1939. 1939. கொஸ்டின் நம்பர் 10, நீதி கட்சி திராவிட கழகம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்ட இடம். அதை பார்த்தீங்கன்னா நீதி கட்சி திராவிட கழகம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்ட இடம் சேலம். எப்போ அப்படின்னா 1944இல். அப்போ நீதி கட்சி திராவிட கழகம் என பெயர் மாற்றிய இடம்னு கேட்டாங்கன்னா சேலம். எந்த ஆண்டுன்னு கேட்டாங்கன்னா 1944. அடுத்து பாருங்க கொஸ்டின் நம்பர் 14. அடுத்து பாருங்க கொஸ்டின் நம்பர் 14, 14 அம்ச சோசியலிச அறிக்கையை வெளியிட்டவர். 14 அம்ச சோசலிச அறிக்கையை வெளியிட்டவர் தந்தை பெரியார். ஆன்சர் டி, தந்தை பெரியார். அடுத்து பாருங்க 12வது கொஸ்டின், தந்தை பெரியார் நடத்திய பத்திரிகைகள். தந்தை பெரியார் நடத்திய பத்திரிகைகள் விடுதலை, குடியரசு, புரட்சி. இவற்றுள் பார்த்தீங்கன்னா எல்லாமே விடுதலையும் நடத்தினார், குடியரசு, புரட்சி மூணுமே ஓகேங்களா பெரியார் நடத்திய பத்திரிகை. அப்போ ஆன்சர் டி அனைத்தும் சரி. ஆன்சர் டி அனைத்தும் சரி. அடுத்து பாருங்க கொஸ்டின் நம்பர் 13. கொஸ்டின் நம்பர் 13 பாருங்க, தேவதாசி ஒழிப்பு சட்டத்திற்கு ஆணிவேராக இருந்தவர். தேவதாசி ஒழிப்பு சட்டத்திற்கு ஆணிவேராக இருந்தவர் யாருன்னா டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி தான் தேவதாசி ஒழிப்பு சட்டத்திற்கு ஆணிவேராக இருந்தவர். அடுத்து பாருங்க கொஸ்டின் நம்பர் 14. அடுத்து பாருங்க கொஸ்டின் நம்பர் 14, அவ்வை இல்லம் தொடங்கியவர். அவ்வை இல்லத்தை தொடங்கியவர் யாருன்னா டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. அவ்வை இல்லத்தை தொடங்கியவர் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. அடுத்து பாருங்க கொஸ்டின் நம்பர் 15, அடையாறு புற்றுநோய் கழகம் உருவாக்கப்பட்ட ஆண்டு. அடையாறு புற்றுநோய் கழகம் உருவாக்கப்பட்ட ஆண்டு 1949. அடுத்து பாருங்க 16வது கொஸ்டின், சென்னையில் அப்படியே லைட்டாக மேலே ஏற்றிக்குவோம். சென்னையில் முதன் முதலில் மதிய உணவு திட்டம் ஏற்படுத்தப்பட்ட இடம். அதை பார்த்தீங்கன்னா சென்னையில் முதன் முதலில் மதிய உணவு திட்டம் ஏற்படுத்தப்பட்ட இடம். ஆன்சர் சி ஆயிரம் விளக்கு. ஆன்சர் சி ஆயிரம் விளக்கு. நீதி கட்சி துவங்கப்பட்ட ஆண்டு. நீதி கட்சி துவங்கப்பட்ட ஆண்டு 1916. 1916. அடுத்து பாருங்க கொஸ்டின் நம்பர் 18. இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர். இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. Answer B. அடுத்து பாருங்க கொஸ்டின் நம்பர் 19. கொஸ்டின் நம்பர் 19 பாருங்க, நீதி கட்சியை திராவிட கழகம் என பெயர் மாற்றியவர் யாருன்னா தந்தை பெரியார். ஈரோடு நீதி கட்சியை திராவிட கழகம் என பெயர் மாற்றியவர் தந்தை பெரியார். அடுத்து பாருங்க 20வது கொஸ்டின். தமிழ்நாட்டில் இந்து சமய அறநிலை சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு. தமிழ்நாட்டில் இந்து சமய அறநிலை சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 1946. 1946. கொஸ்டின் நம்பர் 21. சோழர் கால வரலாற்றை பற்றி தகவல்கள் அறிய உதவும் சான்றுகளில் முதன்மையானது. ஆன்சர் ஏ கல்வெட்டுக்கள். ஆன்சர் ஏ கல்வெட்டுக்கள். 21வது கொஸ்டின். சோழர் கால வரலாற்றை பற்றி தகவல்கள் அறிய உதவும் சான்றுகளில் முதன்மையானது கல்வெட்டுக்கள். ஆன்சர் ஏ. அடுத்து பாருங்க கொஸ்டின் நம்பர் 22. திருவந்திபுரம் கல்வெட்டு குறிப்பிடுவது. திருவந்திபுரம் கல்வெட்டுக்கள் குறிப்பிடுவது மூன்றாம் ராஜேந்திர சோழனின் ஆட்சி முறை. ஆன்சர் டி மூன்றாம் ராஜேந்திர சோழனின் ஆட்சி முறை. அடுத்து பாருங்க கொஸ்டின் நம்பர் 23. சங்ககால சோழ அரசர்களின் மிக சிறந்தவர். சங்ககால சோழ அரசர்களில் மிக சிறந்தவர் கரிகாலன். ஆன்சர் ஏ கரிகாலன். அடுத்து பாருங்க கொஸ்டின் நம்பர் 24. கொஸ்டின் நம்பர் 24. பிற்கால சோழர் ஆட்சியை துவங்கியவர். பிற்கால சோழர் ஆட்சியை துவங்கியவர் விஜயாலயன். ஆன்சர் ஏ விஜயாலயன். அடுத்து 25வது கொஸ்டின். தஞ்சை சோழ நாட்டின் தலைநகராக உருவான ஆண்டு. தஞ்சை சோழ நாட்டின் தலைநகராக உருவான ஆண்டு 1850. ஆன்சர் ஏ ஆயிரத்தி இல்லை வெறும் 850. ஆன்சர் 850.
அதாவது 25வது கொஸ்டின், தஞ்சை சோழ நாட்டின் தலைநகராக உருவான ஆண்டு 850. ஆன்சர் ஏ 850. அடுத்த கொஸ்டின் நம்பர் 26, சோழர்களின் சின்னம். சோழர்களின் சின்னம் வில்லு. சோழர்களுடைய சின்னம் புலி. சோழர்களுடைய சின்னம் புலி. 26வது கொஸ்டின், சோழர்களின் சின்னம் புலி. 27வது கொஸ்டின், சைவ பக்தர்களின் வரலாற்றை பற்றி கூறும் நூல். சைவ பக்தர்களின் வரலாற்றை பற்றி கூறும் நூல் பெரிய புராணம். ஆன்சர் ஏ பெரிய புராணம். சைவ பக்தர்களின் வரலாற்றை பற்றி கூறும் நூல் பெரிய புராணம். கொஸ்டின் நம்பர் 28, சோழர் காலத்தில் குடவேலை முறை, கிராம நிர்வாகம், வரி வசூல் முறை, நில வருவாய் முறைகளை பற்றி கூறும் கல்வெட்டு. ஆன்சர் பி உத்திரமேரூர் கல்வெட்டு. ஆன்சர் பி உத்திரமேரூர் கல்வெட்டு. அடுத்த கொஸ்டின் நம்பர் 29. கொஸ்டின் நம்பர் 29 பாருங்க, உத்திரமேரூர் கல்வெட்டு. உத்திரமேரூர் கல்வெட்டு பார்த்தீங்கன்னா, உத்திரமேரூர் கல்வெட்டு அது பார்த்தீங்கன்னா யாரை பற்றி சொல்லுது அப்படின்னா, முதலாம் பராந்தக சோழன் பற்றிய தகவல்களை கூறுகிறது. முதலாம் பராந்தக சோழன் பற்றிய தகவல்களை கூறுகிறது. அப்போ உத்தரமேரூர் கல்வெட்டுக்கள் முதலாம் பராந்தக சோழன் பற்றிய தகவல்களை கூறுகின்றது. ஆன்சர் டி. அடுத்த கொஸ்டின் நம்பர் 30, மதுரை கொண்டான் என்ற பட்டம் பெயர் கொண்டவர். மதுரை கொண்டான் என்ற பட்ட பெயர் கொண்டவர் முதலாம் பராந்தக சோழன். ஆன்சர் டி முதலாம் பராந்தக சோழனுக்கு தான் மதுரை கொண்டான் அப்படிங்கிற பட்டம் உள்ளது. அடுத்த கொஸ்டின் நம்பர் 31. கொஸ்டின் நம்பர் 31, மெய்கீர்த்திகள் எனப்படுவது. மெய்கீர்த்திகள் எனப்படுவது மன்னர்களின் சாதனை மிகுந்த வாழ்க்கை வரலாறுகள். மன்னர்களின் சாதனை மிகுந்த வாழ்க்கை வரலாற்றை பற்றி சொல்லக்கூடியதான் மெய்கீர்த்திகள். அடுத்து கொஸ்டின் நம்பர் 32. கொஸ்டின் நம்பர் 32, சோழர்களின் வரலாற்றை எழுதிய முகமதிய வரலாற்று ஆசிரியர். சோழர்களின் வரலாற்றை எழுதிய முகமதிய வரலாற்று ஆசிரியர். Answer A Alberuni. Answer A Alberuni. அடுத்து பாருங்க கொஸ்டின் நம்பர் 33. கொஸ்டின் நம்பர் 33, பொன் வைத்த சோழன் என அழைக்கப்படுபவர் முதலாம் பராந்தக சோழன். பொன் வைத்த சோழன் என்று அழைக்கப்படுபவர் முதலாம் பராந்தகன்.
அடுத்து கொஸ்டின் நம்பர் 34. கொஸ்டின் நம்பர் 34 பாருங்க. முதலாம் ராஜராஜன் சோழனின் தாய் தந்தையர். முதலாம் ராஜராஜ சோழனுடைய தாய் தந்தையர். இரண்டாம் பராந்தகன், வானவன் மகாதேவி. இரண்டாம் பராந்தகன், வானவன் மகாதேவி. வானவன் மகாதேவி. Answer C. அடுத்து கொஸ்டின் நம்பர் 35. சோழர் காலத்தின் வலிமை பெற்ற அரசர். சோழர் காலத்தில் வலிமை பெற்ற அரசர் யாருன்னா முதலாம் ராஜராஜ சோழன். சோழர் குலத்தின் வலிமை பெற்ற அரசர் முதலாம் ராஜராஜ சோழன். அடுத்து கொஸ்டின் நம்பர் 36. கொஸ்டின் நம்பர் 36 பாருங்க. இலங்கை அனுராதபுரத்தை வென்ற சோழ மன்னன். இலங்கை அனுராதபுரத்தை வென்ற சோழ மன்னன் முதலாம் ராஜராஜ சோழன். Answer B. அடுத்து 37வது கொஸ்டின், ஓகேங்களா? இலங்கையின் புதிய தலைநகர். இலங்கையின் புதிய தலைநகரம் புலனறுவாவை உருவாக்கியவர் முதலாம் ராஜராஜ சோழன். அதாவது பார்த்தீங்கன்னா இலங்கையின் புதிய தலைநகரம் புலனறுவாவை உருவாக்கியவர் முதலாம் ராஜராஜ சோழன். அடுத்து கொஸ்டின் நம்பர் 38. அடுத்தது கொஸ்டின் நம்பர் 38 பாருங்க. அருண்மொழி, ராஜகேசரி ஆகிய பட்டங்களை பெற்றவர். அருண்மொழி, ராஜகேசரி ஆகிய பட்டங்களை பெற்றவர் முதலாம் ராஜராஜ சோழன். முதலாம் ராஜராஜ சோழன். அடுத்து கொஸ்டின் நம்பர் 39. இலங்கை முழுவதும் வென்று, இலங்கை முழுவதும் வென்று இலங்கையில் சோழர் ஆட்சியை நிறுவியவர். இலங்கை முழுவதும் வென்று இலங்கையில் சோழர் ஆட்சியை நிறுவியவர் முதலாம் ராஜேந்திர சோழன். முதலாம் ராஜேந்திர சோழன். Answer C. அடுத்து கொஸ்டின் நம்பர் 40. கொஸ்டின் நம்பர் 40 பாருங்க. வங்காள அரசன் மகிபாலனை தோற்கடித்தவர். மகிபாலனை தோற்கடித்தவர். கொஸ்டின் நம்பர் 40. வங்காள அரசன் மகிபாலனை தோற்கடித்தவர் யாருன்னா முதலாம் ராஜேந்திரன். முதலாம் ராஜேந்திரன். அடுத்து கொஸ்டின் நம்பர் 41. கொஸ்டின் நம்பர் 41 பாருங்க. கங்கையிலிருந்து தஞ்சைக்கு தண்ணீர் கொண்டு வந்தவர். கங்கையில் இருந்து தஞ்சைக்கு தண்ணீர் கொண்டு வந்தவர் முதலாம் ராஜேந்திரன். முதலாம் ராஜேந்திரன். Answer C. அடுத்து பாருங்க 42வது கொஸ்டின். கங்கை கொண்டான் என சிறப்பு பட்டம் பெற்றவர். கங்கை கொண்டான் என சிறப்பு பெயர் பட்டம் பெற்றவர் முதலாம் ராஜேந்திரன். ஆன்சர் சி, முதலாம் ராஜேந்திரன்.
அடுத்து பாருங்க, கொஸ்டின் நம்பர் 43. கொஸ்டின் நம்பர் 43. அதை பார்த்தீங்கன்னா, நாகப்பட்டினத்தில் புத்தர் ஆலயம் கட்டியவர். நாகப்பட்டினத்தில் புத்தர் ஆலயம் கட்டியவர் முதலாம் ராஜராஜ சோழன். Answer B. அடுத்து பாருங்க, கொஸ்டின் நம்பர் 44. ஆனைமங்கலம் என்ற கிராமத்தை, ஆனை மங்கலம் என்ற கிராமத்தை புத்தர் மடாலயத்திற்கு நன்கொடையாக வழங்கியவர் முதலாம் ராஜராஜ சோழன். Answer B. அடுத்து கொஸ்டின் நம்பர் 45. கொஸ்டின் நம்பர் 45. முதலாம் ராஜேந்திரன் யாருடைய மகன்? முதலாம் ராஜேந்திரன் யாருடைய மகன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாம் ராஜராஜ சோழன். முதலாம் ராஜராஜ சோழனுடைய மகன் தான் முதலாம் ராஜேந்திரன். அடுத்து கொஸ்டின் நம்பர் 46. தஞ்சாவூரில் உள்ள பிரகதீஸ்வரர் ஆலயத்தை கட்டியவர். தஞ்சாவூரில் உள்ள பிரகதீஸ்வரர் ஆலயத்தை கட்டியவர் முதலாம் ராஜராஜ சோழன். முதலாம் ராஜராஜ சோழன். அடுத்து கொஸ்டின் நம்பர் 47. கொஸ்டின் நம்பர் 47 பாருங்க. கூற்று பாருங்க. முதலாம் பராந்தகன் பொன் வைத்த சோழன் என்று அழைக்கப்பட்டார். பொன் வைத்த சோழன் என்று அழைக்கப்பட்டார். சரி. அடுத்தது காரணம் பாருங்க. அவர் சிதம்பரத்தில் உள்ள நடராஜர் ஆலயத்திற்கு பொன் கூரை வைத்தார். பொன் கூரை வைத்தார். அதனால தான் இவருக்கு பொன் வைத்த சோழன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் ரைட்டு. அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா, ஆன்சர் டி, ஆ மற்றும் ஆ இரண்டும் சரி, சரியான விளக்கம். Answer D. அடுத்த கொஸ்டின் நம்பர் 48 பாருங்க. கூற்று 1. கூற்று 1, முதலாம் ராஜராஜ சோழன் காந்தலூர் சாலை களமரூப தருளியா என்று அழைக்கப்பட்டார். சரி. அடுத்து பாருங்க, ஓகேங்களா? காரணம், அவர் கொல்கத்தாவை சார்ந்த பாஸ்கர ரவி என்ற மன்னரை தோற்கடித்தார். இது தவறு. பாருங்க, ஏ சரி, ஆ சரி, ஆனால் ஆ தவறு. Answer A. அடுத்தது கொஸ்டின் நம்பர் 49. கொஸ்டின் நம்பர் 49. எக்கேஜி, எக்கேஜி என்று அழைக்கப்படுபவர் வெங்காஜி. Answer C, Venkaji. அடுத்து பார்த்தீங்கன்னா 50வது கொஸ்டின். தஞ்சை மராத்திய அரசரின் கடைசி அரசர் அல்லது அரசர் அல்லது மன்னன், கடைசி மன்னன் யார் அப்படின்னா சிவாஜி. Answer A, Sivaji. இத்துடன் பார்த்தீங்கன்னா 50 வினா விடை, ஓகேங்களா? தென்னிந்திய வரலாறை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியாக அடுத்த வீடியோ உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம்.